முன்னிரவு வணக்கம். தேர்தலுக்கு இன்னொரு 11 நாட்கள் தான் இருக்குது. அதிலும் பிரச்சாரம் என்பது ஒரு 9 நாள், 17ஆம் தேதி மாலை 5 மணிக்குள்ளேயே எல்லா இயக்கங்களும் தங்களுடைய பிரச்சாரத்தை முடித்து கொள்ள வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தி இருக்கிறது. சின்ன சின்ன பகுதியெல்லாம் இன்னும் வரல. நம்ம இருக்கிற பகுதி பாருங்க, கண்டிகை. இந்த பகுதியெல்லாம் வெறும் ரோடு ஷோ தான். மெயின் ரோட்டில் மட்டும்தான் அரசியல்வாதிகள்லாம் வந்து போனாங்க. உள்ளே இருக்கிற நகர மக்களை எல்லாம் இணையத்தின் வாயிலாக தான் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த தொலைக்காட்சி பார்த்தாலும் அது ஆதரவு தொலைக்காட்சியாக இருந்தால் அவர்களை குறித்து தான் பேசுகிறார்கள். 2000த்திற்கு மேற்பட்ட youtube சேனல்கள் அவர்கள் சார்ந்த தலைவர்களை நோக்கி தான் கருத்து கணிப்பிலே ஒரு கருத்து திணிப்பாக இருக்கிறார்கள். இதில் தான் வாக்காளர்கள் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். காரணம் என்னென்னா, நீங்கள் 10 கூடையில் ஒன்றா அடுக்கி வச்சுட்டு 9 கூடையில் பாம்பு வச்சுட்டு வரிசையாக ஒவ்வொரு கூடையாக திறந்து பாருங்களேன், 10வது கூடையிலையும் உங்கள் கண்ணில் பாம்பு தெரியும். காரணம், அந்த 10வது கூடை வெறுமையாக இருந்தாலும் கூட உங்கள் மனதில் அந்த பாம்பு இருக்கிறது. அந்த பிரம்மையை மனமானது உண்டு பண்ணும். தொடர்ந்து ஒரு வாரம் நீங்கள் வந்து ஜபகோபுரம் கிறிஸ்தவ நிகழ்ச்சி பார்த்தீங்கனாலோ, ஆதிபராசக்தி நிகழ்ச்சி பார்த்தீங்கனாலோ, இந்த மூளை வந்து ஆட்டோமேட்டிக்காக அடிக்ட் ஆகிடும். தொடர்ந்து ஞாயிறோ வெள்ளியோ ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நீங்கள் பார்த்து கொண்டே இருந்தால் 5 வாரங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு அடிமையாயிடுவீங்க. அதுபோல் இந்த ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், செய்தி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் எல்லாமே கருத்து திணிப்பை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓ அப்போ இவர் தான் பிரபலமானவரோ, இந்த இயக்கம்தான் பிரபலமான இயக்கமோ, இவர்களை தான் நாம் தேர்வு செய்ய வேண்டுமோ என்றெல்லாம் பார்க்காதீர்கள். காமராஜர் தான் சொல்லுவார், நிறைய கட்ட வந்திருக்கு அப்படிம்பார். எல்லாம் நம்மளுடைய தியாகிகள் அவ்வளவு பேர், காமராஜரை போன்றவர்கள், கக்கனை போன்றவர்கள், ஜீவாவை போன்றவர்கள், அவர்களெல்லாம் இங்கே பொருள் சேர்ப்பதற்காக அந்த அரசியலுக்கு வரவில்லை. ஆனால் இன்றைய தினம் பார்த்தால் எல்லா பக்கமும், நேற்றைய தினமெல்லாம் பார்த்தா ஒரு 4 கோடி ரூபாய் தாம்பரத்தில் ட்ரெயினில் நயினார் நாகேந்தருக்காக கொண்டு போனது தொகைன்னு சொல்லி அதை கைப்பற்றியிருக்கிறாங்க. நிறைய பேர்கிட்ட பணம் பறிமுதல் செய்கிறார்கள்.
இதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, இந்த பணமெல்லாம் மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணம். அதை தான் அரசாங்கம் பறிமுதல் செய்கிறது. ஆனால் இந்த அரசியல்வாதிகளுக்கு போய் சேர்ந்த பணம் இருக்கு பாருங்க, தேர்தல் பத்திரம், அது ரொம்ப பத்திரமா அரசியல்வாதிகள் கைக்கு போயிடுச்சு. இன்றைக்கு பார்த்தோம், வேலூர் பக்கத்தில் ஒரு வீட்டில் மொட்டை மாடியில் 500 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டு, ரொம்ப வயசான தம்பதிகள். அவங்களுக்கே அது தெரியலன்றாங்க. அது பீரோக்குள்ளேருந்து பர்ஸ் எடுக்கிறாங்க, அவ்வளவு இருக்குது, பணம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா கொரோனா இருக்குது. ஏன் கொரோனா இல்லைன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்னா, இப்போ யாருக்கும் டெஸ்ட் பண்ணல, அதெல்லாம் கொரோனா இல்லைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். டெஸ்ட் பண்ணோம்னா ஒரு 20% பேர் அந்த கொரோனா தொற்றோட தான் இருக்கிறாங்க. அது இயல்பாகவே அந்த கொரோனா தொற்று ஒவ்வொருத்தர் உடம்புலையும் போய் நம்ம உடம்புல இருக்கிற ஆன்டிபயோட்டிக்ஸு, அந்த வெள்ளை அணுக்கள் அந்த வியாதியை விரட்டிடுது. நம்ம அது பரிசோதனை பண்ணுறதில்ல. அதுபோல் இதில் வந்து மாட்டுக்கிற தொகை வந்து கொஞ்சம்தான். இன்னமும் எல்லா ஊர்களிலும் எல்லா கட்சிகளிலும் பணம் பட்டுவாடா மிக தெளிவாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது மக்களுக்கு போய் சேருவது மகிழ்ச்சி தான். ஏன்னா ஒருத்தர் ஒரு தான் சார்ந்த ஒரு இயக்கம், அது அண்ணா திமுகவோ திமுகவோ bjpயோ Congress ஓ, அவர்கள் வந்து இந்த பிரச்சாரத்துக்கு கூப்பிடுகிற பொழுது அந்த பிரச்சாரத்துக்கு வருகிற நபர் தன்னுடைய ஒரு நாள் ஊதியமான 1000 ரூபாயை விட்டுட்டு தான் வராரு. அந்த இழப்பீடு மாதிரி அந்த அரசியல்வாதிகள் அதை கொடுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஓட்டுக்குன்னு பணம் கொடுத்தாதான் தவறு. இவங்க தேர்தல் பணியாற்ற போகிற பொழுது அந்த இயக்கம் அவர்களுக்கு கொடுக்கலாம். இப்போ 100 நாள் வேலை திட்டத்தில் நாங்கள் 150 நாள் ஆக்குவோன்றாங்க, 200 நாள் ஆக்குவோன்றாங்க, தொகையை 400 ஆக்குவோன்றாங்க. அந்த கொடி பிடித்து கொண்டு போகிற வயதான மூதாட்டிகள், கை குழந்தையோட போகிறவங்க, இவங்களெல்லாம் பாருங்களேன், அவங்கெல்லாம் அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு போகிற நிலைமையில தான் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் தாராளமாக போய் பணம் போய் சேரலாம், எந்த தவறுமே இல்லை. இது என்னன்னா ஓட்டுக்குன்னு நம்ம காசு வாங்கக்கூடாது. அறிவுலக மேதை அண்ணா பேசுவார், இந்த மாதிரி பெருமாள் படத்தை வச்சு வெத்தலை பாக்கு வச்சு அதில் வந்து சத்தியம் வாங்கிட்டு இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிடலாம். அந்த காலகட்டங்கள்லாம் நிறைய இருந்திருக்கிறது. அதனால் இன்னமும் நீங்கள் வந்து எப்படி ஆய்வு செய்ய வேண்டுமோ அப்படி நீங்கள் யோசிக்க வேண்டும். இந்த கருத்து கணிப்பு என்பது ஒரு கருத்து திணிப்பாக இருக்கிறது.
bjp 400 ப்ளஸ்ன்னு ஆதரவு ஊடகங்கள் சொல்லுது. 200க்கு குறைவுன்னு எதிர்க்கக்கூடிய ஊடகங்கள், எதிர்கட்சியினுடைய ஊடகங்கள் சொல்லுது. இவர்கள் 400 வாங்கினால் என்ன, 200 வாங்கினால் என்ன, நான் இருக்கிற தொகுதியில் நிற்கிற வேட்பாளர் பட்டியலை நான் பார்க்க வேண்டும். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும், ரெண்டாவது இடத்துக்கு வர்றதா இருந்தாலும், மூணாவது இடத்துக்கு வர்றதா இருந்தாலும், நாலாவது இடத்துக்கு வர்றதா இருந்தாலும், சுயேட்சை வேட்பாளராக இருந்தாலும், அவர் வந்து மனசு சுத்தமானவர், கை சுத்தமானவர் என்று நான் அறிவேனேயானால் அவருக்கு நான் ஓட்டு போடலாம், ஒரு தப்பும் இல்லை. இல்லைங்க அறுதி பெரும்பான்மையில் தான் வரணும், 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும், 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும், அதெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. சுயேட்சை வேட்பாளர் கூட அவன் நல்லவன், அந்த ஊருக்கு நல்லது பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு போடுங்க, ஒரு தப்பும் இல்லை. நேர்மையானவர்களுக்கு நம்ம போய் சேர வேண்டும். அதுபோல் அறுதி பெரும்பான்மை கிடைக்கிற அமைப்புகள் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சர்வாதிகார போக்கோடு நடந்து கொள்ளும். அதனால தான் MS உதயமூர்த்தின்னு ஒருத்தர் 1980 85களில் இருந்த இளைஞர்களுக்கு அவருடைய இயக்கம் நன்றாக தெரியும். மக்கள் சக்தி இயக்கம் நல்லா பண்ணார். கமலஹாசன் அந்த நேரத்தில் நிறைய நற்பணிகள் செய்து கொண்டிருந்தார். இன்றைக்கு தான் மக்கள் நீதி மய்யம். அப்போ வந்து நிறைய நற்பணிகள் செய்கிற பொழுது அந்த கமலஹாசன் ரசிகர் நற்பணி மன்ற தோழர்களே எனக்கு தெரிந்து நிறைய குருதி கொடை கொடுத்துருக்குறாங்க. ரத்த தானம் செய்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய அவங்க ஈடுபடுவது உண்டு. அதே போல் இந்த மக்கள் சக்தி இயக்கம் எல்லா இடங்கள்லையும் என்ன பண்ணுது, நூலகத்தை கொண்டு வந்து மக்கள் சக்தி படிப்பகம்னு சொல்லி அவர் தான் சொல்லுவார், ஐயா MS Udayamoorthy. அந்த உதயமூர்த்தியினுடைய பேர் தான் பாலச்சந்தர் ஒரு படம் கமலஹாசன் வச்சு எடுத்திருப்பார், உன்னால் முடியும் தம்பி. அந்த கதாபாத்திரத்துக்கு கதாநாயகனுக்கு பேரை அவர் உதயமூர்த்தின்னு தான் வச்சிருப்பார். அந்த உதயமூர்த்தி தான் சொல்லுவார், வீட்டில் 5 பேர் இருந்தீங்கன்னா 5 பேரும் ஒரே கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, 5 பேரும் ஆளுக்கு ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுங்க. ஓட்டே செதறிச்சிட்டா கூட தொங்கு நாடாளுமன்றம், தொங்கு சட்டசபை இது அமைகிற பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் பயந்து கொண்டு நல்ல திட்டங்களை நிறைவேற்றுவார்கள். சில நீட் போன்ற தேவையில்லாத சட்டங்களை கொண்டு வருகிற பொழுது நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிடுவோம் என்று அச்சுறுத்துவார்கள். அது ஒரு வகையாக இருக்கும். நீங்கள் மொத்தமாக மோடிக்கிட்டையும் கொண்டு சர்வாதிகாரத்தை எடுத்து கொண்டு கொடுக்க வேண்டியதில்லை. இளந்தலைவர் ராகுல் காந்தி அவங்களுடைய தேர்தல் அறிக்கை சில விஷயங்கள்லாம் நமக்கு இனிமையாக தான் இருக்குது.
இவர்களை பொறுத்த வரைக்கும், மோடியை பொறுத்தவரை அந்த சித்தாந்தம் புறப்படுகிற இடம் நதி மூலம் ரிஷி மூலம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தம் தான். நீங்கள் யாருக்கிட்ட வேணால் பேச்சு கொடுங்க, மோடியாக இருக்கட்டும், ராஜாவாக இருக்கட்டும், பொன் ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், ஐயா இலா கணேசனாக இருக்கட்டும், ஒரே குரலை ஒலிப்பார்கள். ஏன்னா அவங்கெல்லாம் மேட் இன் ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ்னுடைய தயாரிப்பு, அவங்க மென்டாலிட்டி ஃபுல்லாகவே ஒன்று தான், அகன்ற பாரதம். அகன்ற பாரதத்தை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? அகன்ற பாரதம் ஏன் குறுகிய பாரதமானது? முஸ்லிம்கள் தனி நாடு கேட்டு அவர்களெல்லாம் தனியாக போய் பாகிஸ்தான் அவர்களுக்கு ஒரு தனி பாராளுமன்றம், தனி தேசிய கொடி, தனி நாடு அமைஞ்சாயிடுச்சு. ஆப்கானிஸ்தான் இங்கிருந்து போனது தான். இப்போ இவர்களை ஒன்று சேர்த்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அகன்ற பாரதன்ற கனவே நீங்கள் விரும்புகிறதாவே இருக்கட்டும். இங்கே உள்ள சிறுபான்மையினருக்கு என்னத்தை நீங்கள் செய்திட போகிறீங்க? அப்போ மேலும் மேலும் சிறுபான்மையை கொண்டு வந்து அவர்களையும் பெரும்பான்மையாக்கி அது நாடு ஒரு மன நிம்மதி இழக்கிற நிலைக்கு தான் அது போய் சேரும். அதனால் இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்திலே தான் அது எங்கே போய் திட்டம் போடுதுன்னா, ஒன்மேன் ஆர்மி மாதிரி அதிபர் முறையை கொண்டு வரலான்னு தான் அவங்களுடைய திட்டமாக இருக்கிறது. இந்த முறை நரேந்திர மோடி அவர்கள் ஹாட்ரிக் வெற்றி பெற்றால் மாநிலங்களுடைய பவர் வந்து முழுமையாக குறைக்கப்படும். முதலமைச்சர்களுடைய பவரெல்லாம் டம்மி ஆக்கிட்டு கவர்னருக்கு பவரை அதிகமாக்கி பல முறையில் அவங்க வந்து இந்த ஜனநாயகங்கிற கட்டமைப்பையே அடிப்படையே மாற்றுவாங்க அப்படியே. அதுபோல் ஒரு சூழல் வராமல் இருக்கணும். ஏன்னா இன்றைய தினம் தேர்தல் வருதுங்கிறதுக்காக ஒரு பெட்ரோல் டீசலில் 2 ரூபா குறைக்க முடியுது அவங்களால. அந்த இடத்துல நிற்கிறாங்க. சுங்கச்சாவடி நம்ம ஒரு 60 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை கப்பம் கட்டிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம மண்ணிலே, நம்ம மாநிலத்திலே, நம்ம சொந்த ஊருக்கு, சொந்த வாகனத்தில் சொந்தமாக நம்ம எரிபொருள் நிரப்பி நாம் பயணிக்கிற பொழுது டோல் பிளாசா அது வந்து அரசாங்கம் செய்கிற வழிப்பறி தான். ஒரு திட்டம் என்றால் அந்த திட்டத்திற்கு 60 கிலோமீட்டருக்கு எத்தனை கோடி ரூபாய் செலவாயிருக்குன்னு சொல்லி, இத்தனை கோடி ரூபாய் வசூலிக்கலான்னு சொல்லி டெண்டர் விட்டு அந்த தொகை வசூலிக்கப்பட்ட பிறகு அந்த சுங்கச்சாவடியினுடைய கட்டணம் குறைக்கப்பட வேண்டும். மினிமம் ஒரு 20 ரூபாய்க்கு வரலாம். ஆனால் நாளாக நாளாக இவங்க அந்த டெண்டரை வருடா வருடம் புதுப்பித்து ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதத்திலும் செப்டம்பர் மாதத்திலும் சுங்கச்சாவடியினுடைய கட்டணத்தை உயர்த்தி கொண்டே தான் இருக்கிறார்கள். நம்ம வாங்கி இருக்கிற வாகனம் பழசாகிட்டே வருது. டோல் பிளாசாவோட கட்டணம் அதிகரிச்சுக்கிட்டே வருது.
ஆடி கார் வச்சிருக்கிற 100 கோடி ரூபாய் காரில் போகிறவருக்கும் அதே சுங்க கட்டணம் தான். கார் வாங்கி 15 வருஷம் தாண்டி எஃப்சி பசுமை வரி கட்டி ஓட்டுகிற வாகனத்துக்கும் அந்த வாகனத்தை கிராஸுக்கு போட்டால் கூட 25 ரூபாய்க்கு போகாது, 25,000 ரூபா கூட கிடைக்காது. அதுக்கும் அதே கட்டணம். அதுபோல் இல்லாமல் இந்த சுங்கச்சாவடியவே நம்ம எடுத்துடணும்னு சொல்லி திமுக அறிக்கையில் இருக்குது அந்த india கூட்டணி இதில். அது Congress அறிவித்திருக்கிற தேர்தல் அறிக்கையில் அது இருக்குதான்னு நான் எனக்கு சரிவர தெரியல. அதனால் இது போன்ற இதெல்லாம் இடையூறு நிற்கும். நீட் தேர்வு மாநில அரசுகள் விருப்பப்பட்டால் நீட் தேர்வை வைத்துக் கொள்ளலாம் என்று Congress அறிக்கையில் வருது. இந்த நீட் என்பது +2 வரைக்கும் அந்த குழந்தை மாநில கல்வி படிக்குது. மாநில கல்விக்கு உண்டான கேள்வி பதில் தான் அது படிக்குது. காவிரி ஆறை பற்றி படிக்கிறது, இந்த பக்கம் கட்டபொம்மனை பற்றி படிக்குது, வேலு நாச்சியாரை பற்றி படிக்குது. +2 முடிஞ்ச பிறகு நீட் தேர்வில் மாநில கல்வி படித்த மாணவர்களிடம் மத்திய கல்விக் கொள்கையில் உள்ள கேள்விகளை கேட்குறாங்க. இவன் படித்தது காவேரி கங்காவை பற்றி எழுதுங்கிறது, இவங்க படித்தது வேலு நாச்சியார் ஜான்சி ராணியை பற்றி எழுதுன்றது, இவங்க படிச்சிருக்கிறது கட்டபொம்மன் வீர சிவாஜி பற்றி எழுதுன்றது. இப்போ மாநில கல்விக் கொள்கைக்கும் மத்திய கல்விக் கொள்கைக்குமான வேறுபாட்டில் இந்த குழந்தைங்க தடுமாறி போகுது. இன்னும் சொல்ல போனால் அதிக மதிப்பெண் எடுத்த எவ்வளவோ அனிதாக்களை எல்லாம் நாம் இந்த நீட் தேர்வில் நம்ம நிறைய இழந்திருக்கிறோம். அது மூலியமாக இந்த கோச்சிங் சென்டரில் வருமானம் பார்க்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் இது எல்லாமும் வந்து இந்த முத முத நீட் தேர்வு எங்கே வந்ததுன்னு நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா எல்லா வகையிலையும் தேர்வு பெற்றவன் தான் ஏகலைவன். அர்ஜுனனுக்கு இணையாவே அவன் வந்து வில்வித்தையிலே மிகச் சிறந்தவன். நேரடியாக போய் துரோணாச்சாரியார்கிட்ட என்னை மாணாக்கரா சேர்த்துக்கங்கன்னு சொல்லி கேட்டவன் தான் ஏகலைவன். அப்போ அவர் என்ன சொல்றாரு, சத்திரியர்களுக்கு மாத்திரம்தான், மன்னர் பரம்பரையில் பிறந்தவர்களுக்கு மாத்திரம்தான் நான் வந்து பயிற்சி கொடுப்பேன். அப்போ தாழ்த்தப்பட்ட குலத்தை சார்ந்தவர் என்று வர்ணாசிரமத்தால் வர்ணிக்கப்படுகிற ஏகலைவன் நேரடியாக அவர்கிட்ட வந்து சீடனா சேர முடியல. அப்ப என்ன செய்யறாரு, ஒரு மண்ணில் வந்து தன்னுடைய குருவினுடைய சிலையை வடிச்சிட்டு அதை பார்த்து தினமும் குரு வணக்கம் செலுத்தி அந்த கிரவுண்டில் பார்ப்பாரு. அந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் துரோணாச்சாரியர் வழங்கக்கூடிய வாள் பயிற்சி, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், மல்யுத்தம் இதையெல்லாம் பார்த்து பார்த்து மானசீகமாக வணங்கி அவன் கற்றுக்கொண்டான். இந்த செய்தியை அவர் வந்து துரோணாச்சாரியர் அறிந்த பிறகு என்ன கேட்கிறாரு தெரியுமா? நீ குரு காணிக்கை கொடுக்கலையேன்னு கேட்கிறாரு. நேரடியாக பயிலாத ஏகலைவனும் என் குருவே கேட்கிறாரு, உங்களுக்கு நான் என்ன தரணும்? நீ உன் கட்ட விரலை வந்து எனக்கு தானமாக கொடு. யாராவது கேட்பாங்களா? கேட்ட உடனே யாராவது கொடுப்பாங்களா? ஏகலைவன் தன்னுடைய கட்ட விரலை கொடுத்துட்டான். அம்பு எய்வதற்கு மிகவும் தேவைப்படுவது எதுன்னா கட்டவரல் தான். இன்னமும் கூட அந்த ஏகலைவனுடைய பரம்பரையில வந்த வில்லவர்கள் அம்பு எய்கிற பொழுது கட்டவரலை யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த ஏகலைவனுக்காகவே அந்த கட்டவர்கள் இல்லாமே அவர்கள் வந்து அம்பு எய்த பழகி கொண்டார்கள். அப்ப துரோணாச்சாரியர் என்ன நினைக்கிறாரு? தன்னுடைய சீடன் அர்ஜுனனுக்கு இணையாக ஒருவன் தாழ்த்தப்பட்டவன் வந்து விடக்கூடாது. இப்ப அதுதான் அந்த கட்டவர்களை வந்து துரோணாச்சாரியர் கேட்டதை நீட் தேர்வு மூலம் இப்ப மத்திய அரசு கேட்கிறது. அப்ப நீட் தேர்வு எங்க வந்துருச்சு பாருங்க. அதுபோல 12ஆம் வகுப்பு வரை நல்ல மதிப்பெண் பெற்ற குழந்தைகளை கூட இந்த நீட் தேர்விலேயே அவர்கள் எடுத்த மதிப்பெண்களை மதிப்பிழக்க செய்யக்கூடிய வேலைகளை தான் இந்த அரசாங்கம் செய்கிறது. அந்த வகையில் இந்த காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை மிகவும் வரவேற்கத்தக்கது. அதே போல் 2 முறை ஆண்டு விட்டார். அடுத்ததாக காங்கிரஸோ அல்லது Congress அல்லாத மூன்றாவது அணியோ அமர்ந்தால்தான் பாரதிய ஜனதா கட்சி எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கு, எவ்வளவு கெட்டது பண்ணியிருக்குன்னு வரக்கூடிய அரசாங்கம் வெளிப்படுத்தும். மூணாவது முறையும் பாரதிய ஜனதா கட்சியே வந்துட்டா அவர்கள் செய்த தீமையெல்லாம் அவர்களே மறைத்து விட்டு நல்லதை மட்டுமே வெளிச்சம் போட்டு காட்டுவார்கள். Congress ஓ அல்லது மூணாவது அணியோ வருமானால் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி செய்த தவறுகளை, ஊழல்களை வெளிப்படுத்துவார்கள். ஒன்று நமக்கு நன்றாக தெரியும், நீதிமன்றமும் எஸ்பிஐ வங்கியும் தேர்தல் ஆணையமும் இன்னும் முழுமையாக அந்த தேர்தல் பத்திரம் குறித்த விடை மீது இன்னும் நடவடிக்கை எடுக்கல. அது போன்ற நிறைய செய்திகள் இருக்கிறது. ஒரு முறை திமுக தோல்வி அடைந்து 1978 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் தலைமையிலே ஆட்சி அமைத்து முத முத சட்டப்பேரவைக்குள்ள பூந்துட்டாங்க. அப்பதான் கலைஞர் சொல்லுகிறார், நாங்கள் சாப்பிட்ட மிச்சத்தை தான் நீங்கள் இலையில போட்டு சாப்பிட்றீங்கன்றார். உடனே எம்ஜிஆர் எழுந்திரிச்சு சொன்னார், நீங்கள் எவ்வளோ சாப்பிட்ருக்கேன்னு கண்டுபிடிக்க தான் நாங்கள் வந்திருக்கோன்றார். அப்போ அந்த ஒரு விஷயத்திற்காகவது இந்த தடவை மூன்றாவதாக ஒரு அணி அல்லது Congress கூட்டணியினால அணி வந்து உருவாகணும். அது இல்லை, எல்லா மாநிலத்திலும் ஆளுக்கு 10 பேர் 20 பேர் 25 பேர்னு சீட்டோட வந்திருக்கிறாங்க, Congress உம் பெரும்பான்மை பெறலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு தொங்கு பாராளுமன்றம் உருவாகட்டும். சந்திரசேகர்னு ஒரு பிரதமர் இருந்தார், எல்லாருக்குமே தெரியும். மொத்தமே 36 எம்பி தான் கையில் வச்சுருந்தார். Congress, ராஜீவ்காந்தி தலைமையிலான Congress வெளியிலிருந்து அவர்களையும் ஆதரித்தது. அது போன்ற ஒரு சூழல் வந்து உருவாகணும். பெரும்பான்மை யாருக்காவது கொடுத்துட்டீங்க 400னா அதுக்கப்புறம் அது சர்வாதிகார முறையாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இருப்பது எந்த தொகுதி அதை முதல்ல பாருங்கள். போனீங்கனாலே அதில் உள்ள வேட்பாளர் பட்டியலை பாருங்கள். இதில் 1 + 2 3ன்னு தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு தேனியில் ஓ பன்னீர்செல்வம் பலாப்பழத்தில் நிற்கிறாரு. இன்னும் ஒரு 4 ஓ பன்னீர்செல்வம் அதில் நிற்கிறாங்க. அப்போ நீங்கள் எந்த பன்னீர்செல்வத்துக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்க? பாருங்கள், இதுதான் இந்தியாவோட நிலைமை. காருக்கு வெளியில் ஒரு முதியவர் உணவு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னமும் பசியோட தான் மக்கள் உறங்குறாங்க. இப்போ நான் அதை நேரலை பண்ணிக்கிட்டு இருக்கனால அவருக்கு உதவி பண்ண முடியல. அப்போ அந்த அளவுக்கு தான் india இருக்குது. இந்தியாவினுடைய நிலைமை பாலாறு தேனாறுலாம் ஓடுதுன்றாங்க. அந்த பாருங்க, ரொம்ப பெரிய ஒரு வயசானவர் அந்த கண்ணாடிக்கு பின்னாடி போயிட்டுருக்காரு. அந்த கோடு போட்ட டிஷர்ட் அவர் தான் கேட்குறாரு. அப்போ அந்த அளவுக்கு தான் இந்தியாவோட நிலைமை எப்படி இருக்குது. அதனால் அந்த பட்டியலை பாருங்கள். அதில் வந்து அவர் புதியவரா, பிரபலமானவரா, பெரிய கட்சியில் நிற்கிறாரா, பிரபலமான சின்னத்தில் நிற்கிறாங்கெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. அது வந்து ஜனநாயகம் வந்து செயற்கையாக நீங்கள் கட்டமைக்கக்கூடிய ஒரு ஜனநாயகமாக இருக்கும். நீங்கள் தேர்வு செய்கிறது எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, அந்த வேட்பாளர் நல்ல எண்ணம் கொண்டவராக இருக்க வேண்டும். மக்கள் பிரச்சனைக்காக சாலைக்கு வரவராக இருக்கும். நீங்கள் தேடி போய் அவரை கூப்பிட்டு மனு கொடுக்குற நிலைமையெல்லாம் நீங்கள் அரசியல்வாதிகளை தேர்வு செய்தால் இந்த ஜனநாயகம் மீண்டு எழுவதற்கு ரொம்ப நாளாகும். அதனால் நீங்கள் எந்த கட்சின்னெலாம் பார்க்கவே பார்க்காதீங்க. அபிமானமே இல்லாமல் போய் பாருங்கள். முதல் முதல் அதை பைலட் பேப்பரை பாருங்கள். யாருக்கு மனசில் டக்குன்னு உங்களுக்கு தோணுதோ அவர்களை தேர்வு செய்யுங்கள்.
India is a country that is rich in The most
வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.